மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, அப்படியே கூடவே லைக்கும் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 13_12_2025 ஆகிறது. தற்பொழுது நம்ம தமிழகத்திற்கு கடும் குளிரும் கடும் பனிப்பொழிவிற்கான எச்சரிக்கை மட்டுமே இருக்கிறது. ஆனால் மழைக்கான எச்சரிக்கை கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. மழை வந்து எப்போது பதிவாகும் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே வந்து பார்க்கும்போது கூட மழைக்காக தான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ மழை வந்து எப்போது பதிவாகும்? இப்போ வந்து குளிர் ரொம்ப அதிகமாச்சு. இப்போ குளிர் வந்து எப்போது குறையும், வெப்பநிலை எப்போது அதிகரிக்கும்? இப்போ வந்து வெப்பநிலை மழைப்பொழிவு கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் இந்த குளிர் அப்படிங்கிறது நம்ம வந்து சமாளிக்க முடியவில்லை, கடுமையாக இருக்கிறது. இப்போ சேலம் மாவட்டம், கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா திண்டுக்கல் பக்கம், அதே போல் மதுரை பக்கம், சேலம், திருவண்ணாமலை எல்லா மாவட்டமும், வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் தற்பொழுது கடுமையான குளிரும் கடுமையான குளிர்காற்று, அதாவது கடும் பனிப்பொழிவை விட இப்போ காற்று அடிக்குது பார்த்தீங்களா, அந்த காற்றுல அதிகமான குளிர் இருக்கிறது. இந்த காற்று எங்கிருந்து வருதுன்னு கேளுங்க. இந்த காற்று வந்து டெல்லி இமயமலை எவரெஸ்ட் சிகரம், இமயமலை நேபாளம், அந்த எவரெஸ்ட் சிகரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேபாளம் அந்த இந்திய எல்லையோர பகுதி, அந்த இமயமலையிலிருந்து எழும்பி வரக்கூடிய காற்று தான். அந்த இமயமலையிலிருந்து எழும்பி வரக்கூடிய காற்றும் உயரழுத்த காற்றும் அங்கிருந்து அப்படி நேரடியாக நம்ம தமிழகம் வருகிறது. இந்த நம்ம தமிழகம் அங்கிருந்து நேரடியாக நம்ம தமிழகம் வருகிறது. இந்த காற்று தான் இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று. இப்போ பொதுவாக இந்த இமயமலையிலிருந்து ஒரு காற்று ஒரு புயலுக்கு போச்சுன்னா அந்த புயல் செயல் இழக்கும். கண்டிப்பாக அந்த புயல் வந்து தீவிரமாகாது. ஏன்னா இமயமலை காற்று அப்படிங்கிறது சாதாரண ஒரு காற்று கிடையாது, கடுமையான குளிர் காற்று. ஒரு மிக அதி தீவிர புயலையே அது வந்து கண்டிப்பாக புஷ்ஷென்று ஆக்கிறோம். அது ஒரு மிக தீவிர புயலையே ஒரு 250 கிலோமீட்டர் ஒரு புயலை வந்து இப்போ நம்ம தமிழகம் நோக்கி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த புயலையே அந்த காற்று நுழைஞ்சிச்சு அப்படின்னா, குளிர்காற்று ஈர்க்கப்பட்டது அப்படின்னா அந்த புயலையே அதை வந்து ஒரு நொடியில அப்படி புஷ்ஷுன்னு அப்படி செயல் இருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு தற்பொழுது இமயமலையிலிருந்து கடுமையான குளிர்காற்று வந்துகிட்டு இருக்கு. எல்லா மாவட்ட மக்களும் கவனமா இருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் அடுத்த ஒரு 48 மணி நேரம் கண்டிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் கடுமையான குளிர்காற்றும் கடுமையான பனிப்பொழிவு பதிவாக வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. இரவு கண்டிப்பாக கடுமையான குளிர்காற்றும் மிக அதிகமான பனிப்பொழிவும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சேலம், வேலூர், திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, மேற்கு உள் மாவட்டம் மற்றும் கிழக்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டம், ஆந்திரா ஒட்டியுள்ள நம்ம தமிழக மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்கள் எல்லா இடங்களிலும் கடுமையான குளிர் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அடுத்து மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் தற்பொழுது ஒரு சுழற்சி ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே போன சுழற்சி மழை கொடுக்குன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த சுழற்சி வந்து மழை கொடுக்கல. இப்போ அது அடுத்த சுழற்சி ஒன்று உருவாகி வந்துட்டு இருக்குது. அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகுவது உறுதி. டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. 16, 17, 18 இந்த தேதிகளில் சில இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் பல்வேறு இடங்களில் மிதமான மழை, சாரல் மழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அடுத்த சுழற்சி, கண்டிப்பாக வரக்கூடிய சுழற்சி 15, 16, 17, 18 இந்த தேதிகளில் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம் மற்றும் தென்கடலோர மாவட்டம், வடகடலோர மாவட்டம் சில சில மாவட்டங்களில் மட்டுமே மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மழை கொடுக்கும். போன சுழற்சி போல் இல்லாமல் இந்த சுழற்சி கொஞ்சம் முன்னேறி மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு தீவிர புயலும் ஒரு புயல் உருவாக வாய்ப்பும் இம்மாத இறுதியில் வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த மழை தரக்கூடிய சிஸ்டங்கள் பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் காத்திருக்கு. சரிங்களா? மழை தரக்கூடிய சுழற்சிகள், மழை தரக்கூடிய புயல்கள் எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களை நம்ம தமிழகம் நோக்கி வரப்போகுது, அது உறுதி. தொடர்ந்து இணைந்திருங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு கடுமையான மழைப்பொழிவு இருக்காது. பனியும் குளிரும் அதிகமாக இருக்கும். மழைப்பொழிவு வந்து 15, 16, 15 தேதிகளை பதிவாக வாய்ப்பு இருக்குது. நன்றி.